அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி எண்பத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த இரநூத்தி எண்பத்தி நாலு ஆவது நாளில் நடந்ததை நமது வைகறை விஷன் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்பொழுது இங்கே அமெரிக்காவில் நடந்த ட்ரம்ப் மீதான தாக்குதல், அதுதான் அன்னைக்கு உலகத்தில் அவன் காதில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் விழுந்தது. காசாவில் கொலை செய்யப்பட்ட முப்பத்தெட்டாயிரம் மக் முப்பத்தி ஒன்பதாயிரம் என்று சொல்ல வேண்டும். இன்றைய நிலையில் அப்பாவிகளை விட மிக பெரிதாக பேசப்படுகிறது. அது ஒரு இருபது வயசு தாமஸ் குரூக்குங்கிற ஒரு பையன் அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறான். அமெரிக்காவில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்தால் இது போன்ற படுகொலைகள் நித்தம் நடக்கிறது பாமர மக்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக நமது இந்தியாவிலிருந்து போகக்கூடிய மக்களில் அமெரிக்காவில் அதிகமாக கொலை செய்யப்படுவது சீக்கிய பெருங்குடி மக்கள் என்று அங்குள்ள அறிக்கையில் வந்ததை நாம் நமதுடைய காணொலியில் போட்டிருக்கிறோம், பதிவு செய்திருக்கிறோம். ஆக சும்மா க-, கன் லைசன்ஸுங்கிறது அங்கே ஃப்ரீடங்கிறான், பர்சனல் ஃப்ரீடம்ங்கிறான். துப்பாக்கியை எடுத்துகிட்டு வந்து வேண்டாதெல்லாம் சுட்டு தள்ளலாம். ஸ்கூலில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளையே துப்பாக்கி எடுத்துக்கொண்டு வந்து சுட்டு தள்ளுகிறார்கள் என்ற கதையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலிருந்து சென்ற பல விஞ்ஞானிகளும் அங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நேற்று ட்ரம்ப்புக்கு நடந்தது, ட்ரம்ப்பு ரொம்ப ஒரு பாசிச போக்கு உள்ளவர். ட்ரம்ப்புக்கு நடந்ததே வச்சு பார்க்கும்போது இது அமெரிக்காவுக்கு ஒன்றும் புதிய இதல்ல. இதற்கு முன்னாடி ஆண்ட்ரூ ஜாக்சன் என்ற பிரசிடென்டல் கேண்டிடேட்டை ஒயிட் ஹவுஸுக்கு முன்னாடி வச்சே சுட்டாங்க. ஹாரி ட்ரூமன் என்பவர் என்பவர் இதை நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், பாலஸ்தீன் வந்து முதல் உலகப் போருக்கு பின்னும் ரெண்டாவது உலகப் போருக்கு பின்னும் பிரிட்டிஷ் மேண்டேட்டாக இருந்தது. பிரிட்டி பிரிட்டனுடைய ஆட்சியின் கீழ் இருக்கும்போது இஸ்ரேலை உருவாக்குவதில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்த ஹாரி ட்ரூமன் தான் மிகப்பெரிய பங்காற்றினார். யாரெல்லாம் மிரட்டணுமோ மிரட்டி அந்த வாக்குகளை ஒன் தேர்ட் டூ தேர்ட் வாக்குகளாக இருபத்தஞ்சு ஓட்டு இருந்தது முப்பத்தி மூணு ஓட்டாக மாற்றினதே அவர் தான், மொத்தம் உள்ள ஐம்பத்தாறு நாடுகளில். அப்போ அவ்வளவுத்தையும் செய்த அவர் ஒயிட் ஹவுஸுக்கு முன்னாடி, அவங்க தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி வைத்தே ஒரு முறை தாக்கப்பட்டார். அதே மாதிரி தியோடர் ரூஸ்வெல்ட், ரூஸ்வெல்ட்டுங்கிற பேர் வரலாற்றில் மிக அதிகமாக பதியப்படுவது ரெண்டாவது உலகப் போரில் அவர் சாதித்தது, முதல் உலகப் போரில் அவர் சாதித்தது. அப்போ அவரையும் ஒரு முறை தாக்குதலுக்கு இலக்காக்கினார்கள். இந்த கொலைகளெல்லாம் செய்பவர்கள் யார்? ட்ரம்ப்பு போன தடவை தோத்ததுக்கு ஒரு ஒயிட் ஹவுஸில் ஒரு பெரிய கேபிட்டல் ஹில்லுன்னு சொல்லக்கூடிய அந்த இதில் ஒரு பெரிய ரயட்டையை நடத்தினா அவனு கையில் இருந்த மூணு தீவிரவாத அமைப்புகளை கொண்டு.
அப்போ தீவிரவாத அமைப்புகளின் புகலிடமாக இருக்கிறது. அமெரிக்காவில் நடந்த மிகப்பெரிய கொலை, இரண்டு மிகப்பெரிய கொலை என்னவென்று சொன்னால், ஒன்று Abraham Lincoln, president of America, அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர் கொலை செய்யப்பட்டது. அதே போல் ஜான் எஃப் கென்னடி, அமெரிக்காவினுடைய சிற்பி என்று சொல்வார்கள், அவரும் அவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது கொலை செய்த கொலை செய்யப்பட்டார். அப்ரஹாம் லிங்கன் கருப்பர்களுக்கும் சமமான உரிமை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறார் என்று தெரிந்த நேரத்தில் அவரை எப்படி கொலை செய்கிறார்கள் என்றால், ஏதோ ரகசியமெல்லாம் இல்லை. அவர் ஒரு சினிமா தேட்டரில் பால்கனியில் வந்து ஃபேமிலியோட படம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு பக்கத்தில் இருந்த பாதுகாப்பு பாதுகாப்பாளர்கள் எல்லாம் காணாமல் போகிறார்கள். வெளியில் அண்ணா வரேன் அண்ணா வரேன்னு போகிறாங்க. ஒரு தான் வந்து சுட்டுட்டு போகிறான். அவன் யாருன்னா who கிளக்ஸ் கிளான் என்ற ஒரு தீவிரவாத அமைப்பை சார்ந்தவன். இந்த who கிளக்ஸ் கிளானை பற்றி நமது வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் நீண்ட கவர் ஸ்டோரிகளை, அதாவது அட்டைப்பட கட்டுரைகளை போட்டிருக்கிறோம். இவர்கள் வேர்ல்டு வேர்ல்டு வைடாக ஒயிட் மேன்ஸ் சூப்ரமசின்னு சொல்லக்கூடிய வெள்ளை நிறத்தவர்களை ஆள பிறந்தவர்கள், வெள்ளை நிறத்தவர்களுக்கு அதிகாரம் சொந்தம், மற்றவர்களெல்லாம் வெள்ளை நிறத்தவன்னா அவன் அங்கே யூரோப் மையமாக வைத்து அந்த வெள்ளை நிறத்தை சொல்பவர்கள். அந்த வெள்ளை நிறத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் உலகை ஆள வேண்டும், உலகில் அதிகாரம் செலுத்த வேண்டும், மீதி எல்லோரும் அவர்களுக்கு அடிமைகளாக அவர்களுக்கு சேவகம் செய்ய புரிந்தவர்கள் முடிந்தவர்கள் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள். இதற்காக அவர்கள் வன்முறையை மட்டும்தான் கையில் எடுப்பார்கள். சும்மா போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா கொடியெல்லாம் எடுக்கல. எவன் இந்த வேலைகளை இந்த அடிமை கருப்பர்களுக்கும் உரிமை வேண்டும் என்று சொல்லுகிறானோ அவனை சுட்டு கொண்டு விடுவார்கள். அதே போலதான் ஜான் எஃப் கென்னடின்னு சொல்லக்கூடிய, அதாவது அமெரிக்காவுக்கு பல கீர்த்திகளையும் கித்தாப்புகளையும் கொண்டு வந்து சேர்த்த ஜான் எஃப் கென்னடி ஊர்வலமாக வந்துகிட்டு இருக்கும்போது தன்னுடைய ஃபேமிலியோட மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரில் இருந்த கென்னடியை மட்டும் ஒருத்தன் சொன்ன கொலை செய்தான். பின்னர் அது சிஐஏனுடைய ஏற்பாடு. சிஐஏ என்ற அமெரிக்க உளவுத்துறையில் புகுந்து விட்ட இந்த ஹூ கிளக்ஸ் கிளானில் தான் அதை செய்தாங்கன்னு ஒரு அறிக்கை கடைசியில் அது முடிந்தது. தண்டிக்கப்பட்டான், அது வேறு விவகாரம். ஆனால் அவர்களுடைய எண்ணங்களில் சிந்தனையில் எந்த அளவுக்கு இந்த நிறவெறி தலைவிரித்து ஆடுகிறது, பதிந்திருக்கிறது, அதை எப்படி அவர்கள் கொலைகளாக மாற்றுகிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. ஒரே ஒரு கருப்பர் என்று சொன்ன Obama, Barack Hussein Obama price president ஆன நேரத்தில் நிறைய கருப்பர்கள் ரோட்டில் போட்டு சுட்டு கொல்லப்பட்டார்கள். அப்போ ஒபாமாவால் செய்ய மு சொல்ல முடிந்ததெல்லாம் என் பிள்ளையாக இருந்தாலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, யார் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா சொல்வார். அப்போ அந்த நிறவெறி கொள்கையை செயல்படுத்துவதற்கு ஹூ கிளக்ஸ் கிளான் என்ற ஒரு அமைப்பு, ட்ரம்ப்புடைய ஃபாதர் அந்த அப்பா அந்த who கிளக்ஸ் கிளானில் உள்ளவர், அவருக்கும் ட்ரம்ப்புக்கும் அந்த who கிளக்ஸ் கிளானோட ஒரு இது உண்டு என்று சொல்கிறார்கள். இப்போ என்னன்னா, இந்த கொலைகாரர்கள், கொலை செய்தவர்கள் இவர்களெல்லாம் தான் இப்போ உலகத்தில் பிரதம அமைச்சர்களாகவும் ஆட்சியை பிடிப்பவர்களாகவும் ஆகிறார்கள். இப்போ இந்த சின்ன காதில் ஏற்பட்ட ஸ்கிராட்சுக்கு பிறகு ட்ரம்ப் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. ட்ரம்புக்கு மேலே அனுதாபம் வந்ததா என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது அலை அவருக்கு பக்கத்தில் திரும்பி இருக்கிறது என்று தெரிகிறது. ஒருவேளை இது போன்ற ஏற்பாடுகளை செய்வது ட்ரம்பு போன்றவர்களுக்கு தன்னை தாக்குவது போல காட்டி தான் தப்பிக்கிறது போல தப்பித்து எல்லா வாக்குகளையும் போலாரைஸ் பண்ணுவது. இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் அந்த தலைப்பு தான் போட்டிருக்கேன், போலாரைசேஷன் is கம்ப்ளீட்டுன்னு காட்டுவதும் அவர்களுக்கு மிக சாத கைவந்த கலை. ஆகவே அமெரிக்கா ஒரு சிவிலைஸ்டு கண்ட்ரி, ஒரு நாகரிகம் அடைந்த நாடு என்று சொல்வதை விட ஒரு காட்டுமிராண்டி நாடு என்பதற்கு இப்பொழுது உள்ள நடைமுறை வாழ்க்கையில் உள்ள நிகழ்வுகள், குறிப்பாக காசா பகுதியில் நடக்கக்கூடிய படுகொலைகள் அத்தனையும் பயன்படுத்தப்படுவது அமெரிக்காவினுடைய விமானம், பயன்படுத்தப்படுவது அமெரிக்காவின் குண்டுகள். இவைதான் அப்பாவிகளை கொலை செய்து கொண்டு இருக்கிறது. அங்கே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு வலயங்கள் எல்லாம் குண்டு போட்டு தாக்கப்படுகின்றன. அத்தனையும் அமெரிக்காவினுடைய ஏற்பாடு. அந்த குண்டுகளை கொண்டு வந்து போடக்கூடியதுதான் ஒரு இஸ்ரேல் என்று சொல்லலாம். ஆக இவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக கொலை செய்து இருபது வருஷமாக ஆப்கானிஸ்தானில் செய்து கொண்டிருந்தார்கள். நீங்கள் ஆப்கானிஸ்தானில் நடந்த கொலைகள் உங்களுக்கு இவ்வளோ பரபரப்பாக வரலை. ஏன்னா அக்டோபர் செவனுக்கு பிறகு மொத்த உலகம் இதுவரையும் பாலஸ்தீனை பற்றி எந்த கவலையும் படாமல் இருந்தவர்கள் அங்கே அப்போ நடந்துட்டு தான் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேரை கொலை செய்திருக்கான்னு அறிக்கை விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி. அவ என்ன, சாதாரண நாட்கள்லே அங்கே பாலஸ்தீன மக்களை கொலை செய்து அவர்களை பாலஸ்தீனர்கள் இல்லாத ஒரு காசாவாக, பாலஸ்தீனர்கள் இல்லாத ஒரு பூமியாக பாலஸ்தீனத்தை மாற்ற வேண்டும் என்ற இவர்களுடைய எண்ணங்கள். இதற்கு பயன்படுகின்ற அமெரிக்காவினுடைய தங்குதடைந்த ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள் இல்லை என்றால் ஒரு நிமிடம் கூட இஸ்ரேல் தாக்குப்பிடித்துக் கொள்ளாது என்பதை பல தடவை பல பத்திரிகை பல பார்வையாளர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆக அது ஒரு சிவிலைஸ்டு கண்ட்ரி என்று எடுத்துக்கொள்வதற்கு இல்லை, ஒரு நாகரிகமாற்ற நவீனப்படுத்தப்பட்ட நாடு என எடுத்துக்கொள்வதற்கு கொலைக்களம் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வைகறை விஷனில் டெய்லி அப்டேட்ஸை.